தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கை கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் 460க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் இளநிலை படிப்புகளில் உள்ள சுமார் 1.5 லட்சம் இடங்கள் ஆண்டுதோறும் பொது கலந்தாய்வு மூலம் ஒற்றை சாளர முறையில் நிரப்பப்படுகின்றன. நிகழாண்டு பொறியியல் கலந்தாய்வு இணைய வழியில் நடத்தப்பட உள்ளது. நாமக்கல் மண்டலத்தில் முட்டை விலை 25 காசுகள் குறைந்து ஒரு முட்டை 4 ரூபாய் 85 காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் உபரியாக உள்ள 5546 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அரசு பள்ளிகளில் 10 ஆண்டுகளாக காலியாக உள்ள இடங்களுக்கு மாறுதல் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. காவல்துறையினரின் கைது நடவடிக்கைக்கு எதிராக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சித் தேர்தலின் போது திமுக பிரமுகரை தாக்கியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கையின் போது மனித உரிமைகள் மீறப்பட்டதாக ஜெயக்குமார் மற்றும் அவரது மகன் ஜெயவர்தன் சார்பில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதை விசாரித்த ஆணையம் இருவரின் புகாரையும் முடித்து வைத்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து ஜெயக்குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றாலும் அந்த கட்சியின் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்துள்ளது. 2019 மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் 72.44% வாக்குகள் பதிவாகின. ஆனால் 2024 மக்களவைத் தேர்தலில் 69.72% குறைந்தது. கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் தமிழகத்தின் 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளில் வெற்றி பெற்றன. இந்த தேர்தலில் 39 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. ஆனால் இந்த தேர்தலில் திமுகவின் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்துள்ளது. கடந்த தேர்தலில் திமுக மட்டும் 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 33.12% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் திமுக 22 தொகுதிகளில் போட்டியிட்டு 26.93% வாக்குகளை மட்டும் பெற்றுள்ளது.
தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம், அடுத்த வெற்றிக்கு தயாராகுவோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணிக்காக உழைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி. பல்வேறு சவால்களை எதிர்த்து 1 கோடிக்கும் மேல் வாக்குகளை பெற்று அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இந்த கூட்டணியை மக்கள் மாற்றியுள்ளனர். தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். கடைசி வரை வீரமாக போராடி தேர்தல் களத்தில் ஒரு சரித்திரத்தை படைக்கும் அளவில் போட்டியிட்டுள்ளோம் என்றும், அனைத்து வேட்பாளர்களும் இந்த தோல்வியை படிக்கல்லாக மாற்றி 2026 சட்டப்பேரவை தேர்தலை இலக்காக கொண்டு இப்போதிலிருந்தே உழைத்து பெரிய வெற்றியை ஈட்ட வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி என்றும், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று நினைத்து அடுத்த வெற்றிக்கு தயாராகுவோம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். மலைக்கோட்டையை அடையாளமாக கொண்டுள்ள திருச்சி மக்களவைத் தொகுதியில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மதிமுக வெற்றி பெற்றுள்ளது. திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுக தொடங்கிய போது முதல் மாநாடு மற்றும் பேரணியை திருச்சியில்தான் நடத்தினார் வைகோ. திமுகவை போன்று பல்வேறு திருப்புமுனைகளுக்கு திருச்சியே மதிமுகவுக்கு சிறந்த களமாக இருந்துள்ளது. மேலும் 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருச்சியில் முதன் முதலாக போட்டியிட்டு வெற்றியும் கண்டது. இதன் தொடர்ச்சியாக 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இதே திருச்சி தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மதுரையில் இருந்து கேதார்நாத் கார்த்திக் சுவாமி கோவில் பத்ரிநாத்திற்கு சிறப்பு ஆன்மீக சுற்றுலா ரயில் ஜூன் 20ஆம் தேதி இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பசுமை பரப்பை அதிகரிப்பதற்கான நடவடிக்கையை மாநில அரசு விரிவாக மேற்கொண்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஒரு மாநிலத்தின் பசுமை பரப்பு என்பது 33% இருப்பது அவசியம். ஆனால் தமிழகத்தில் அது 23.7% மட்டுமே உள்ளது. அதனை 25% உயர்த்துவோம் என்று முதலமைச்சர் மு.க. stalin தேர்தல் வாக்குறுதியாக அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவை ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்கும் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாஜக தலைமையிலான கூட்டணி அரசு மத்தியில் அமைவது உறுதியாகிவிட்ட நிலையில் கூட்டணி கட்சி தலைவர்களான சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர் பதவிகளை தங்களுக்கு தர வேண்டும் என்று கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையாது என்று கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் HD Kumaraswamy தெரிவித்துள்ளார்.
உலக அளவில் தலைசிறந்த பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் மும்பை IIT மற்றும் டெல்லி IITக்கள் முதல் 150 இடங்களில் இடம் பிடித்து அசத்தியுள்ளன. அமெரிக்காவைச் சேர்ந்த மசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனம் தொடர்ந்து 13வது முறையாக இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. குஜராத்தில் உள்ள கட்ச் கடலோரத்தில் 130 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை மாநில காவல்துறையின் சிறப்பு குழு மற்றும் பயங்கரவாத தடுப்பு படை பறிமுதல் செய்துள்ளது.